தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஓம் விக்னேஸ்வராய நமக. விநாயகமூர்த்தியே நமக. வித்யா கணபதியே நமக. ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பண்ணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல வெளிச்சமும் பிரம்மாண்ட வெற்றியும் அனைவரின் குலதெய்வ அனுகிரகமும் ஆரோக்கியமும் உடல்நிலை சார்ந்த சகல சௌபாக்கியங்களும் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி என்னுடைய சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் அனைவருக்கும் பார்த்துட்ருக்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு புத்தாண்டாக, ஆங்கில புத்தாண்டாக கண்டிப்பாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை நான் ஆரம்பிக்கிறேன். பொதுவாகவே தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு கரெக்டான பலன் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பெருசாக நம்ம பண்ணுறதில்ல. இருந்தாலும் ஆங்கில புத்தாண்டு நம்ம கணக்கு வச்சுட்டு இப்போ வழக்கத்தில் இருக்கிறதுனால இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது ஒரு வருட காலங்கள் இந்த 2024 எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, பொதுவாகவே இந்த ஆங்கில புத்தாண்டு மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. அதாவது அஸ்வினியோடைய மக நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. இந்த மக நட்சத்திரம் ஒரு கேதுவுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு இந்த வருடத்தில் முதல் நாளில் ஆரம்பித்து உங்கள் வாழ்க்கையில் இந்த 2024 முழுவதுமாக நல்ல ஒரு மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டுகிறேன். ஆண்டவன் புண்ணியத்தில் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஒரு நன்மையான காலம் அப்படின்றத சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். பொதுவாகவே இந்த ஆண்டு அப்படிங்கிறது 12 மாதங்கள். இந்த 12 மாதங்களை கேது மகம் கன்னியா லக்னத்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுனால, ஆனால் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறது நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆலமரத்துக்கடி விநாயகரெல்லாம் வழங்குனீங்கன்னா ரொம்ப ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் ப்ளஸ் பாசிட்டிவ் இம்பேக்டாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா புது புது கண்டுபிடிப்புகள், மருத்துவம் சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி போன்ற விஷயங்கள் கிடைக்கும். ஏற்கனவே இருக்கிற சில வைரல் டிசீசஸ்க்கெல்லாமே இப்போ மருந்து கண்டுபிடிப்பாங்க. கொடுமையான நோய்களுக்கு மிக சிறந்த நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மெடிசன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கண்டுபிடிப்பாங்க. புற்றுநோய் போன்ற விஷயங்கள், மெடிக்கல் மிராக்கல்ஸ் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும்.
நிறைய போட்டிகளும் மக்களே ஒரு சில விஷயங்களில் யூகிக்கவே முடியாத ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். அந்த மாதிரி இது நன்மையில் தான் இருக்கும். இருந்தாலும் குழப்பங்களை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக அரசியல் மாற்றங்கள் இருக்கும். புத்திரம் பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். இந்த நேரத்தில் நோய் நொடி பிரச்சனை, டாக்டர்ஸாக இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அந்த டாக்டர்ஸ் துறை எக்ஸாம் எழுதுகிறவங்க எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மைனஸ் நெகட்டிவ் இம்பேக்ட்னு சொன்னீங்க அப்படின்னா குருமார்கள் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மாற்று பாலினத்தினர்கள் பிரச்சனைகள் வர குடும்பத்தினால தனிப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு தொற்று நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மக நட்சத்திரத்தில் கன்னியா லக்னத்தில் ஆரம்பிக்கும் போது ஒரு சில மாற்றங்கள் அந்த மெடிசன் ஃபீல்டில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். இது பொதுவான விஷயம். இந்த ஆங்கில புத்தாண்டு சோபகிருது வருடத்துலேருந்து ஆரம்பித்து அப்புறம் அடுத்தது விரோதி வருட பலன்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்போம். சித்திரை மாதத்துலேருந்து ஒரு பலனை கொடுக்கலாம். அதே மாதிரி 3 முக்கிய மாற்றங்களை பொறுத்தே ஒரு வருஷத்தோடைய பலன் எடுக்க முடியும். எப்படின்னா குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. ஏற்கனவே ராகு கேது பெயர்ச்சி அக்டோபரில் மாறிடுச்சு. அதே மாதிரி சனி பெயர்ச்சி டிசம்பர் 20 மாறியிருக்கு. டிசம்பர் 20. குரு பெயர்ச்சி மட்டும் அடுத்த வருஷம் 2024வது வருடம் மே மாதத்துக்கு மேலே மாறப்போகுது. அப்படி எப்படிப்பட்ட ஒரு பலன்களை இந்த புத்தாண்டு நம்மளுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பற்றி முழு காணொளி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. இப்போ வருகின்ற ஒவ்வொரு ஒரு உபயோகமான காணொலியை நீங்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷன் பேனலுக்கே வந்துடும். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்லி டிஸ்பிளே ஆகும். இந்த உபயோகமான சில தகவல்கள் மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருக்கும் பட்சத்தில் அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஃபாரினர்ஸ் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அவங்களும் இந்த முழு காணொலியை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். ஜோதிட ஆலோசனைக்கு இந்த காணொலியை பார்த்த பிறகு ஜோதிட ஆலோசனைக்கு என் நம்பருக்குள்ள ஸ்க்ரீனில் இருக்குது. அந்த ஜோதிட ஆலோசனைக்கு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ இல்லை ஜோதிடம் பார்க்க வேண்டும், முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளலாம். இந்த அலைபேசி என்பது தொடர்பு கொள்ளும்போது ப்ரீ பிளான் அப்படின்றது ஒன்று இருக்குது நம்ம லைஃப்பில். நம்ம முன்னாடியே ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணி வச்சுக்கிறது. அந்த ப்ரீ பிளான் எதுக்கு உதவும் அப்படின்னா, நம்ம முன்னாடியே பண்ணுற அப்புறம் பண்ணுற விஷயங்களை முன்னாடியே ஒரு தயார்படுத்தி ரெடியாக இருக்கக்கூடிய விஷயங்களை பண்ணோன்னா அந்த நேரத்தில் ரொம்ப அக்யூரஸியாக சூப்பராக முடிப்போம் ஒரு விஷயத்த. அந்த ப்ரீ பிளானுக்கு உதவியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ப்ரெடிக்ஷன்ஸ், ஓகேங்களா? இந்த ப்ரெடிக்ஷன் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம தயார்படுத்தி வச்சுக்கிறோம் நம்மளுடைய நிலைமை. அப்படிங்கும்போது இந்த 2024 எப்படி கடந்து போவீங்க, எந்தெந்த இடத்துலலாம் பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது, அந்த இம்பேக்டெல்லாம் எப்படி ஆகும், நீங்கள் என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயம்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். அந்த தெரிய வர விஷயங்களை நீங்கள் கரெக்டாக பார்த்துக்குங்க. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் கொடுக்கும். எந்த இடத்துல பாசிட்டிவாக இருக்கோ அதை நீங்கள் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும், நெகட்டிவாக இருக்கிற விஷயத்த நீங்கள் எப்படி கடந்து போகணும் அப்படிங்கிற விஷயத்தையும் முழு தெளிவான ஒரு காணொளி அப்படின்னு சொல்லலாம். bharani நட்சத்திரத்துக்காரங்க, மேஷராசி bharani நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், 20 வருஷம் dasa காலங்கள். ஆனால் என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 15 வருஷம் எடுத்துக்கிறேன். சூரிய திசை ஒரு 6 வருஷம் எடுத்துக்கிறேன். சந்திர திசை ஒரு 10 வருஷம் எடுத்துக்கிறேன். பொதுவாக 15 வருஷம் சுக்கிர திசையை நான் ஒரு கால்குலேஷனுக்கு எடுத்துக்கிறேன். உங்களோட ஜனன கால ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து அந்த dasa புத்தி காலங்களை எடுத்துக்கோங்க, dasa இருப்பு காலங்களை எடுத்துக்கோங்க. அடுத்தது சூரிய திசை 6ங்கும் போது 21 வயசு வரைக்கும் என்ன பலன் நடக்கும் அப்படின்னா, சனி 11ஆம் இடத்துல இருக்கும் போதும், 12ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துக்கு கேது, குரு ஏப்ரல் மாதம் வரை முதல் இடத்துல உங்கள் ராசிக்கே இருக்கிறது. அதுக்கப்புறம் 2ஆம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு மாற்ற இடம் போது இந்த காலகட்டங்களில் சூரிய திசை வரைக்கும், சுக்கிர திசை ப்ளஸ் சூரிய திசை வரைக்கும் 21 வயசில் இருக்கிறவங்க மிகப்பெரிய ஒரு நல்ல மாற்றம். மாணவர்களாக இருப்பின் நல்ல ஒரு படிப்பு, தரமான படிப்பு அப்படிங்கிறது படிப்பீங்க. நல்ல ஒரு பொசிஷனுக்கு வர போகிறீங்க. அரசு சார்ந்த வழிகளில் ஒரு சில மாற்றங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைக்கும். அரசு தேர்வுகளில் நல்ல ஒரு மதிப்பெண் கிடைக்கும். நீட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு நீட் எக்ஸாம் நல்லாயிருக்கும். டாக்டர் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நல்லாவே அமையும். அதே மாதிரி இராணுவத்துறையிலையோ இல்லை காவல்துறையிலோ செலக்ட் ஆகாதவங்க இந்த காலகட்டத்தில் செலக்ட் ஆவீங்க. நல்ல ஒரு விஷயங்கள், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுவீங்க. வீடு மனை யோகம் அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக அமையும். திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும். நல்ல ஒரு வீடு கட்ட போகிறீங்க. கும்பாபிஷேகம் போன்ற விஷயங்களை கலந்துக்கிட்டு உங்களோட மதிப்பு கௌரவங்களை அதிகப்படுத்த போகிறீங்க. அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக வரப்போகுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கே இடமில்லை. அப்படிங்கும்போது ஏற்கனவே கொடுமைப்பட்ட காலகட்டத்திலேருந்து இப்போ மீண்டு ஒரு நல்ல காலத்தை நோக்கி இப்போ அடியெடுத்து வைக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்துக்காரங்க தரணி ஆளக்கூடிய ஸ்டெப்ஸை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வைக்க போயிடும். எவ்வளோ ஃபெயிலியர் இருந்தாலும் சக்ஸஸாக மாற்றக்கூடிய ஒரே ஜீவன் நீங்கள் தான். நீங்கள் வந்து மனசு வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் ஜெயிச்சு வந்துடுவீங்க. நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி எந்த ஒரு பொசிஷனில் அக்ரெசிவாக இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது அதிகமாக இருக்க போகுது. எல்லாத்துலேயும் ரெடியாக வரவா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ரெடியாக இருக்க போகிறீங்க, வரதான் போகிறீங்க அப்படிங்கிறது காலகட்டத்தில் உண்டு. கரெக்டாக அடி எடுத்து வைக்க போகிறீங்க. சனி 11ஆம் இடத்துல இருக்கும் போது ஒரு சில லாபங்கள் அதிகமாக கொடுக்க முடியும். தொழிலில் இருந்தீங்கன்னா லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருந்தால் promotions, good promotions, activities, salary எல்லாமே இன்க்ரிமெண்ட் ஆக போகுது, ஹைக் ஆக போகுது. ஒரு நல்ல கம்பெனியில் ஹையர் ஆக போகிறீங்க. வெளிநாட்டு கம்பெனிக்கு நீங்கள் போக போகிறீங்க. வெளிநாட்டு சார்ந்த தொழில்கள்லையோ உத்தியோகத்துலேயோ நல்ல ஒரு மேன்மையான நிலை, ப்ரொமோஷன்ஸ் கொடுக்க போகிறீங்க. மருத்துவத்துறையில் ஒரு சாதனை படைக்கக்கூடிய விஷயங்களாக அது அமையும். அதே மாதிரி தொழில்துறையில் நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணாமல் ஒரு சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வச்சு ப்ராஃபிட்டபுளாக ஸ்டார்ட் அப் பண்ணுங்கள். அப்படிங்கும்போது சேஃபாக இருக்கும், செக்யூர்டாக இருக்கும். அதே மாதிரி மே மாதத்துக்கு மேலே பெண்களாக இருப்பின் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக கொடுத்துரும். அடுத்து சந்திர திசை 31 வயசு வரைக்கும் இருக்கும்போது, 21லேருந்து 31 வயசு இருக்கும்போது யோக காலகட்டம்னு சொல்லலாம். இந்த சந்திர திசையில் பெண்களால் ஒரு சில லாபங்களும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களும் சந்தோஷங்களும் நடக்கும். புதுசாக வீடு கட்ட போகிறீங்க, உங்கள் மனைவி பேச்சை கேட்டு நல்லா ஒரு வாழ்க்கையை நடத்த போகிறீங்க, ஒரு வெளிநாட்டு பயணம் போக போகிறீங்க, சும்மாவது சுற்றிட்டு வருவீங்க ஒரு 10 நாள். அந்த மாதிரி ஒரு சந்திர திசை ஒரு சில பேர்த்துக்கு நல்லதாக அமையும். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உள்ளவங்க சந்திர திசையில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். சந்திர திசை எதில் விதி விலக்கு அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் சந்திரன் நீசமானாலும் சரி, உங்கள் ஜாதகத்தில் சரியில்லாமையே இருந்தாலும் சரி, சரிங்களா, சந்திர திசை உங்களுக்கு யோகத்தை கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த சந்திர திசை இன்னொரு விஷயத்தில் ஒரு நல்ல விஷயம் கொடுக்கும்னா, ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் விஷயங்களை கவனமாக இருங்க. இன்வெஸ்ட்மெண்ட் விஷயத்தில் கவனமாக இருங்க. முட்டி மோதி ஏதாவது ஒன்று பண்ணி பிரச்சனையை கொண்டு வராதிங்க. மற்றபடி எல்லாமே நல்லா ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அரசியல்வாதியாக இருக்கும்போது மிகப்பெரிய முன்னேற்ற நிலைமை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். வெள்ளை ஆடை அணியக்கூடிய சோஷியல் சர்வீஸ் எல்லாமே நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அடுத்து செவ்வாய் திசை 31 வயசுலேருந்து 38 வீடு மனை யோகம் கிரகப்பிரவேசம் கண்டிப்பாக பண்ணியே ஆவீங்க. இந்த காலகட்டத்தில் வீடு மனை யோகங்கிறது மட்டும் இல்லாமல் இளைய சகோதரர் வழியில் ஒரு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்குது. மூத்த சகோதரர் வழியில் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா 11ஆம் இடத்து சனி அப்படிங்கும்போது உங்கள் சனியானவர் மூத்த சகோதர வழியில் இருக்க, இல்லை மூத்த சகோதரர் இல்லை அப்படின்னா லாபத்தை கொடுக்கக்கூடிய இடமாக கண்டிப்பாக உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சகோதர வழியில் ஒரு நல்ல மாற்றங்களும் அவங்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்புறம் கான்ட்ராக்ட்ஸு, கமிஷன் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன், சேல்ரி இன்க்ரிமெண்ட்ஸு, ஹைக்குன்னு சொல்கிற விஷயங்கள் எல்லாமே. ஐடி ப்ரொஃபஷ்னலில் உள்ளவங்க கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு பர்ஃபார்மராக உங்களை கண்டிப்பாக காட்டும். ஷேர் மார்க்கெட், லாட்ரி போன்ற விஷயத்தை பண்ணாமல் இருங்க இந்த செவ்வாய் திசை காலங்களில், அது உங்களுக்கு மேன்மையை தராது அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு யோகங்களை கொடுக்கும், அது உங்கள் ஜனன கால ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். அப்போ தான் செவ்வாய் திசை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக இருக்கும். மேஷ ராசிக்காரங்களுக்கு ராசி அதிபதி திசையும் கூட அப்படிங்கும்போது அனைத்து வகையிலும் மிக சிறப்பான வருடமாக இந்த செவ்வாய் திசை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ராகு திசை 38 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ராகு ஆனவர் 12ஆம் இடத்துல விரயத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு அசுப கிரகம் மறைவில் இருக்கிறது நல்லது தான். அதனால் உங்களுக்கு உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் எப்படி இருக்கோ, இந்த 12ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, இல்லை ராகுவுடைய தசா நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, 100% கோச்சாரத்தில் எப்படி இருக்கோ அது மாதிரியே நடக்கும். விரயத்தை கொடுத்தாலும் சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு வெளிநாட்டு பயணமோ அப்படி பண்ணிங்கன்னா அது விரயத்தை கொடுத்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு ஆரம்பம், அந்த சந்தோஷ நிலையை கொடுத்துரும். அப்புறம் உங்களுடைய திருமணம் சார்ந்த விஷயங்களை ஃபாரின் மாப்பிள்ளலாம் சில பேர்த்துக்கு அமையும் இந்த காலகட்டத்தில். இல்லை எனக்கு செகண்ட் லைஃப் இல்லை அப்படின்னா செகண்ட் மேரேஜ் நடக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ராகு திசை அப்போ மது மாது போதை பழக்கங்களை பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ராகு திசை அப்போ ஒரு சில மனக்குழப்பங்கள், மனசஞ்சலம் கொடுத்தா தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் துறை சார்ந்த நிபுணர்கள்கிட்ட ஆலோசனை நடத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அவங்களோட கருத்துக்களை கேட்டு நடப்பது நல்லதாக கொடுக்கும். அது மாதிரி ராகு திசையில் இன்னொரு ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, நண்பர்களோட தேவையில்லாத விஷயத்தில் கலந்துக்கிற, ரிலேஷன்ஷிப்பில் வாக்குவாதங்களை கொண்டு போகிறது, அவங்கக்கிட்ட தேவையில்லாத சொல்கிறது, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடுறது அப்படிங்கிற காலங்கள், கெட்ட பழக்க வழக்கங்களில் இது பண்ணிங்க அப்படின்னா இந்த ராகு திசை எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுரும். அப்படிங்கும்போது அந்த காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆனால் ராகு உங்களுக்கு வெளிநாட்டு பயணம், நல்ல ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, செகண்ட் மேரேஜ் உள்ளவங்க செகண்ட் மேரேஜ் மே மந்த்துக்கு மேலே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. பெண்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது. குரு தசை 56 வயசுலேருந்து 72 வயசு வரைக்கும் ஒரு மனிதன் குரு திசையில் தான் ஒரு நல்ல ஒரு பிராப்தத்தை அனுபவிப்பான். குடும்பம் நல்லா சூழ்நிலையில் இருக்கும். ஏன்னா இப்போ ஏப்ரல் வரைக்கும் இந்த குரு திசை கொஞ்சம் மாற்றங்களை வந்து சஞ்சலங்களை கொடுக்கும். எல்லாத்துக்கும் ரெகக்னேஷன் கிடச்சிச்சிங்க, எனக்கு கிடைக்கலைங்க, நான் எவ்வளோ உழைச்சி பார்த்துட்டேன், எனக்கு கஷ்டப்பட்டு பார்த்துட்டேன், இது கிடைக்கல அப்படின்றது இந்த குரு திசை காலங்களில் அந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே அந்த குரு மாற்றம் அடையும் போது தன குடும்ப வாக்குஸ்தானம் மிக நல்ல தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கலாம்.
தனமும் நல்லா வரப்போகுது, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளும் இல்லாமல் போகும். அதே மாதிரி குரு வாக்கையும் இப்போ இவ்வளோ நாள் உங்க சொல்கிறதை கேட்காதவங்க இருந்தவங்க கூட இப்போ கேட்பாங்க. அந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். சனி தசை 72 வயசுலேருந்து 91 வயசு வரைக்கும் இந்த காலகட்டங்களில் 11ஆம் இடத்து சனி அப்படிங்கிறது முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்க போகிறார். அப்படிங்கும்போது ஒரு சில விஷயங்களில் நீங்கள் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், லாபத்தை அதிக அளவு கொடுக்கறதுனால உங்கள் மகன் மகளுக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு தொழில் அப்படிங்கிறது அமையும். இந்த காலகட்டத்தில் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கரெக்டாக வச்சுக்கோங்க. நிறைய கோயில் குளங்களுக்கு போகிறதுனால லாபத்தில் இருக்கக்கூடிய சனியானவர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அதில் மாற்று கருத்தில் சிவபெருமானை பிடிச்சிக்கோங்க, அப்படின்னு தான் ரொம்ப நல்லது நடக்கும். சனி திசை அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. ஒரு சில தடை தாமதங்கள் கொடுத்தாலும் சனி 11ஆம் இடத்தில் கோச்சாரத்திற்கும் போது சனி திசை நடக்கும்போது கண்டிப்பாக அந்த மனிதனை உயர்வு நிலை அடைந்து லாபத்தை அதிகமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 100%. அது உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த துறையானவர்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், குழந்தைங்களாக பெண்களாக இருக்கட்டும், ஆண்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் இந்த வயசில் கண்டிப்பாக அவங்களுக்கு நல்லதே நடக்கும். புதன் திசை, இந்த புதன் திசையில் அப்போ தான் கேதுவானவர் புதன் கன்னி வீட்டில் தான் உட்கார்ந்துருக்கார். அப்படிங்கும்போது கேது மாதிரி அது செயல்படும். அப்படிங்கும்போது உடல்நிலை மனநிலையில் சோர்வு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த ரெண்டு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஆரோக்கிய விஷயத்தில், மனம் சார்ந்த விஷயத்தில் ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களுக்கு வழிபாடுகள் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிரஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. விநாயகர் வழிபாடு முதல்ல பண்ணணும், அடுத்தது மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். மருதாணி அடிக்கடி வச்சுக்கோங்க உங்கள் கைகளில். பரணி நட்சத்திரத்துக்காரங்க, இது ஒரு சூட்சம பரிகாரம். பரணி நட்சத்திரத்தை பொதுவாகவே நீங்கள் ஜனவரி 1 அன்னைக்கு உங்களோட கைகளில் மருதாணி வச்சுக்கோங்க, நன்மை அதிக அளவில் ஏற்படும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு நல்ல நிலைமை அப்படி வரணும் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி எந்தெந்த தசா காலங்களில் எந்தெந்த கடவுளை கும்பிடணும் அப்படிங்கிறது தசையை பொறுத்தே. செவ்வானா முருகனை கும்பிடுங்க, ராகுனா காளியம்மனை கூடுங்க, துர்க்கை அம்மனை கும்பிடுங்க, குருனா ஒவ்வொரு சாமி தட்சிணாமூர்த்தி, சனி திசைனா சிவபெருமானை கும்பிடுங்க, புதன் திசை அப்படின்னா பெருமாளை கும்பிடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு திசை காலங்களில் உள்ள அந்த கடவுளை சார்ந்த விஷயங்களை கும்பிடுங்க. இந்த மாதிரி அனைத்து பரணி நட்சத்திர மேஷராசி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.